ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு ரொம்ப லாங் டைம் இருக்குது. அதாவது வந்து இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குது, எஃப்சி ஒரு வருஷம் நாலு மாதம் இருக்குது. டயர் ரெண்டு புது டயர் இருக்குது, நாலு போல்ட்டு. விலை ஏழு லட்சத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு ரொம்ப லாங் டைம் இருக்குது. அதாவது வந்து இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குது, எஃப்சி ஒரு வருஷம் நாலு மாதம் இருக்குது. டயர் ரெண்டு புது டயர் இருக்குது, நாலு போல்ட்டு. விலை ஏழு லட்சத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு ரொம்ப லாங் டைம் இருக்குது. அதாவது வந்து இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குது, எஃப்சி ஒரு வருஷம் நாலு மாதம் இருக்குது. டயர் ரெண்டு புது டயர் இருக்குது, நாலு போல்ட்டு. விலை ஏழு லட்சத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.